Welcome Tamil டிவியின் செய்தியறிக்கை. இன்று இருபத்தி நான்காம் திகதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். காலி கோட்டையிலிருந்து கடலுக்குள் குதித்த இளைஞன் வியந்து போன இராணுவ தளபதி. காலி கோட்டையிலிருந்து கடலுக்குள் குதித்த இலங்கை இளைஞர்களுக்கு இந்திய இராணுவ தளபதி ராவன் பரிசு வழங்கியிருக்கின்றார். இந்திய இராணுவ தளபதி ஜெனரல் ராகவன் கடந்த நாட்களில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அங்கு அவர் காலி பிரதேசத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அந்த விஜயத்தின் போது காலி கோட்டையிலிருந்து கடலுக்குள் பாய்ந்த இலங்கை இளைஞர்களின் திறமையைக் கண்டு அவர் வியந்திருக்கின்றார். அத்துடன் அதனை பார்த்து ரசித்தவர் அந்த இளைஞர்களுக்கு பதக்கம் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்திருக்கின்றார். அரசாங்கத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மாகாண ஆளுநர் தெரிவிப்பு. மாகாண சபைகள் கலைக்கப்பட்டுள்ளமையினால் குறித்த மாகாணங்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுமாயின் அரசாங்கத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். மாகாண ஆளுநர்கள் சிலர்கள் காலியில் ஏற்பாடு செய்திருந்த ஒன்றிணைந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் ஆளுநர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போது காணப்படும் சிக்கல்கள் தொடர்பில் ஆராய்ந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி இதன்போது தெரிவித்துள்ளதுடன் நாட்டில் எண்பத்தி ஐந்து சதவீதமான நிர்வாக நடவடிக்கைகள் மாகாண சபைகள் ஊடாகவே முன்னெடுக்கப்படுவதனால் தேர்தலை உரிய நேரத்தில் நடத்த இடமளிக்கப்பட வேண்டுமென தென்மாகாண ஆளுநர் கீர்த்தி தென்னக்கோன் தெரிவித்திருக்கின்றார். விசேட அதிரடிப்படை மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினருக்கு ஜனாதிபதி தனது கௌரவத்தை தெரிவித்திருக்கின்றார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினருக்கு ஜனாதிபதி தனது கௌரவத்தை தெரிவித்திருக்கின்றார். தனது டுவிட்டர் கணக்கில் பதிவொன்றை பதிவிட்டு அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை வரலாற்றில் பாரியளவான ஹெராயின் தொகையை கைப்பற்றியதற்காகவே அவர் தனது கௌரவத்தை தெரிவித்திருக்கின்றார். மகோந்தர மதுஸ் விவகாரத்தில் இலங்கை போலீசாரின் உதவியை நிராகரித்த துபாய் போலீசார். பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் மகோந்தர மதுஸ் விவகாரம் இலங்கை அரசியலில் பெரும் பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மதுஸின் கைதினை தொடர்ந்து இலங்கையின் பிரபல அரசியல்வாதிகளின் தொடர்பான பல ரகசியங்கள் அம்பலமாகி வருகின்றன. இந்த நிலையில் மதுஸ் தலைமையிலான குழுவினரிடம் விசாரணைகளை மேற்கொள்ள இலங்கை போலீசார் அனுமதி கோரியிருந்தனர். எனினும் இலங்கை போலீசாரின் எந்த ஒரு உதவியும் தேவையில்லை என துபாய் போலீசார் நிராகரித்திருக்கின்றனர். ஒரு போலீஸ் அதிகாரியை கூட அனுமதிக்க முடியாது என துபாய் போலீசார் உத்தியோகபூர்வமாக இலங்கைக்கு அறிவித்திருக்கின்றனர். இதேவேளை மதுஸ் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள எந்த ஒரு இலங்கை அதிகாரிகளும் துபாய் நோக்கி செல்லவில்லை என ராஜதந்திர அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார்.
யாழ்ப்பாணத்தில் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இருவருக்கு விளக்கமறியல். யாழ் உரும்பிராய் பகுதியில் பெண்மணி ஒருவரை அடித்து கொலை செய்த குற்றச்சாட்டின் பிரதான சூத்திரதாரிகளான சகோதரர்கள் இருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அண்மையில் உரும்பிராய் பகுதியில் வயதான பெண்மணியொருவர் கோடாரியினால் அடித்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் மூவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதான சந்தேக நபர்கள் மூவரை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் பிரதான சூத்திரிகளான இருவர் யாழ் நகர் பகுதிக்குள் நடமாடுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. இதன் பிரகாரம் யாழ் திருநெல்வேலி சிவன் அம்மன் வீதியில் வைத்து தேடப்பட்டு வந்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வட மாகாணத்தில் முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்படுவது ஏன்? வடமாகாணத்தில் முஸ்லிம் மக்கள் புறக்கணிக்கப்பட மாட்டாரென ஆளுநர் சுரேன் தெரிவித்திருக்கின்றார். ஜனநாயகத்தை அடிப்படையாக கொண்டு செயற்படுபவன் என்ற வகையில் அனைத்து இனங்களையும் உள்வாங்கி செயற்படுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த தமிழ் பேசும் முஸ்லிம் சமூகம் யாழ்ப்பாணத்தின் கலாச்சாரம் மற்றும் பொருளாதாரத்துக்கு முக்கிய பங்கு வகித்தனர். வடமாகாணத்தில் வாழும் முஸ்லிம்களை சந்தித்து உரையாடியும் இருக்கின்றேன். இனிவரும் காலங்களில் அவர்களின் பிரச்சினைகள் வரிசைப்படுத்தி அதனை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். வடமாகாண ஜனநாயகத்துக்கு போராடிய மாகாணம் ஜனநாயகத்தை கேட்கும் மாகாணம், அதற்கு உயிர் கொடுத்த மாகாணம், இங்குதான் ஜனநாயக உயிர் பிறக்கின்றது என வடமாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். அரச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேரடி செவ்வியில் இந்த விடயத்தை வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் தெரிவித்திருக்கின்றார். கிளிநொச்சி அக்கராயன் குளத்தில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ஏக்கரில் சிறுபோக நெற்செய்கை. கிளிநொச்சி அக்கராயன் குளத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிறுபோக நெற்செய்கை இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ஏக்கரில் மேற்கொள்ளப்படும் என சிறுபோக குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த கூட்டம் இன்று இடம்பெற்றுள்ளதுடன் இதன்போது கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசு அதிபர் சத்தியசீலன் கலந்து கொண்டு கலந்துரையாடியிருக்கின்றார். பயிர் செய்கையில் விவசாயிகள் நடைமுறை ஒழுங்குகளை இறுக்கமாக கடைபிடிப்பது அவசியம். கடந்த இரு ஆண்டுகளாக கிளிநொச்சி மாவட்டம் வறட்சியான சூழலை எதிர்கொண்டது. பயிர் செய்கை கூட பெரும் பாதிப்புகள் எதிர்கொண்டன. இந்த நிலையில் தற்போது குளங்களில் நீர்மட்டம் உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றது. இலங்கை அரசாங்க வேலைவாய்ப்பு பாராளுமன்றத்தில் பதவி வெற்றிடங்கள். இலங்கை பாராளுமன்றத்தின் ஊடகப் பிரிவில் காணப்படும் பதினைந்து வெற்றிடங்களுக்கு தகமை உடையவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. விண்ணப்ப முடிவு திகதி பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இதற்கான வர்த்தகமானி அறிவித்தலும் தற்சமயம் வெளியாகி இருக்கின்றது.
வவுனியாவில் நிதி நிறுவன ஊழியர்கள் குடும்ப பெண்களுக்கு அச்சுறுத்தல். வவுனியா கோவில்குளம் பகுதியில் நுண்நிதி நிறுவன ஊழியர்கள் கடன் பெற்ற குடும்ப பெண்களின் வீடுகளுக்கு சென்று அச்சுறுத்தல் விடுத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. வவுனியாவில் இயங்கி வரும் சர்வோதயா என்ற நுண்நிதி கடன் வழங்கும் நிறுவனத்தின் ஊழியர்கள் மூவர் வீடு வீடாக குழுவாகச் சென்று கடன் பெற்றிருந்த பெண்கள் உடனடியாக கடனை செலுத்துமாறு அச்சுறுத்தியதாக பாதிக்கப்பட்ட பெண்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த நிறுவன ஊழியர்கள் ரவுடி போல் அச்சுறுத்தும் வகையில் வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தியதுடன் வீட்டில் உள்ளவர்களை உள்ளே செல்லுமாறு மிரட்டியதுடன் கடன் பெற்ற பெண்களை சுற்றி நின்று விசாரணை செய்யும் தோரணையில் செயல்பட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கின்றனர். அப்பாவிகளின் பெயர்களில் இலங்கைக்கு வரும் ஆபத்து, அம்பலப்படுத்தும் தமிழ் பெண் அதிகாரி. கொழும்பு துறைமுகத்துக்கு கொண்டுவரப்படும் கொள்கலன்களில் சுமார் இருபது வீதமானவை உண்மையான உரிமையாளர்களின் பெயர்களில் கொண்டுவரப்படுவதில்லை என சுங்கத்திணைக்கள ஆணையாளர் சார்ல்ஸ் தெரிவித்திருக்கின்றார். சட்டவிரோதமான முறையில் பொருட்களை கொண்டுவரும் வர்த்தகர்கள் தங்களது பெயர்களில் கொள்கலன்களை கொண்டுவராமல் வேறு நபர்களின் பெயர்களில் கொள்கலன்களை கொண்டுவரப்படுவதாக சார்ல்ஸ் கொழும்பு வார இறுதி ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கின்றார். மூட்டை தூக்குபவர்கள், வாடகை வாகனச் சாரதிகள், காவலாளிகள், அலுவலக உதவியாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரின் பெயர்களிலேயே கொள்கலன்கள் கொள்வனவு செய்யப்படுகின்றது. இந்த கொள்கலன்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகளின் போது யாரின் பெயரில் கொண்டுவரப்பட்டதோ அவர்களுக்கு எதிராகவே நடவடிக்கை எடுக்கப்படும். இலங்கை வரலாற்றில் ஏற்பட்ட மாற்றம். கொழும்பில் அதிர்ச்சியடைந்த போலீசார். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக பெருந்தொகை போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் இதுவரையில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் தொகை இதுவே அதிகமென போலீசார் தெரிவிக்கின்றனர். போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மாலை மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் மூலம் போதைப்பொருள் தொடர்பான இலங்கை வரலாறே மாறியதாக குறிப்பிடுகின்றனர். கொள்ளுப்பட்டி பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது இந்த போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. கொள்ளுப்பட்டியில் இருநூற்றி தொன்னூற்றி நான்கு கிலோகிராம் ஹெராயின் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இதன் பெறுமதி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமென மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. மலையகத்தில் சகலவிதமான பால்மா வகைகளுக்கும் தட்டுப்பாடு, நெருக்கடியில் மக்கள். மலையக பகுதியில் சகலவிதமான பால்மா வகைகளுக்கும் தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. இதனால் மக்கள் மிகவும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக புகார் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இது குறித்து உடன் நடவடிக்கை மேற்கொண்டு வியாபார ஸ்தலங்களை பாவனையாளர் பாதுகாப்பு அதிகாரி முற்றுகையிட்டு பால்மாக்களை களஞ்சியப்படுத்தி வைத்துள்ளவர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என பாவனையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இதற்கான அனுமதியை நுவரெலியா மாவட்ட அரசாங்க அதிபர் ரோகண புஷ்பகுமார வழங்க முன்வர வேண்டுமென அவரின் தலையீட்டினால் பாவனையாளர்கள் பாதுகாப்பு அதிகாரிகள் திடீர் சோதனை மேற்கொண்டு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மலையக மக்களுக்கான முக்கிய கோரிக்கை ஹட்டனை வந்தடைந்த சுற்றுப்பயணம். அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை துவிச்சக்கர வண்டியில் சுற்றி வரும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வரும் வவுனியாவைச் சேர்ந்த தர்மலிங்கம் பிரதாபன் பதினான்காவது நாளாக ஹட்டனை வந்தடைந்தார். யாழ் பல்கலைக்கழகத்தின் வவுனியா வளாகத்தை தனி பல்கலைக்கழகமாக மாற்ற வேண்டும். லயன்களில் வாழும் மலையக மக்களுக்கு தனி வீடு அமைத்து கொடுக்கப்பட வேண்டும். தேயிலை தோட்டத்தில் பணியாற்றும் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு நாள் அடிப்படை சம்பளம் வழங்கப்படல் வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த பத்தாம் திகதி இந்த சுற்றுப்பயணத்தை அவர் ஆரம்பித்திருந்தார். மஸ்கெலியா ஏழு கன்னியர் மலையை பார்வையிட மக்களுக்கு சந்தர்ப்பம். மஸ்கெலியாவில் அமைந்துள்ள ஏழு கன்னியர் மலையை பார்வையிடுவதற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சந்தர்ப்பம் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் மஸ்கெலியா ஊடாக சிவனொளிபாத மலை வீதியில் ஏழு கன்னியர் மலை அமைந்திருக்கின்றது. எதிர்வரும் மூன்று மாதங்களின் பின்னர் சுற்றுலா பயணிகளுக்கு அதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க உள்ளதாக அம்பகமுவ பிரதேச சபை தவிசாளர் ஜெயசிங்க பெரூரோ தெரிவித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் நான்காம் திகதி குறித்த ஏழு கன்னியர் மலையில் இந்தோனேசியாவின் விமானம் ஒன்று மோதி விபத்துக்கு உள்ளானதாக இதில் நூற்றி தொன்னூற்றி ஒரு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. கிராம சக்தி தொடர்பான தெளிவுபடுத்தலும் திட்டம் தயாரித்தலும். கிராம சக்தி மக்கள் இயக்கம் கிராம சக்தி வாரத்தினை முன்னிட்டு மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களினால் நாடளாவிய ரீதியில் கிராம சக்தி சங்கம் தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் ஓட்டமாவடி மூன்று கிராம சேவகரின் பிரிவுக்கான கிராம சக்தி சங்கம் தொடர்பான தெளிவுபடுத்தல் மற்றும் அபிவிருத்தி திட்டம் தயாரித்தல் கலந்துரையாடல் ஓட்டமாவடி மூன்று ஹிஜ்ரா வித்தியாலய மண்டபத்தில் ஓட்டமாவடி மூன்று அபிவிருத்தி உத்தியோகத்தர் தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. நாம் செய்கின்ற சில தவறுகள் தேசியத்திலும் சர்வதேசத்திலும் முஸ்லிம்களை பற்றிய பிழையாக பேசுகின்றார்கள். இலங்கையில் வாழும் முஸ்லிம்கள் இரண்டாவது சிறுபான்மை இனமாக வாழ்கின்றோம் என்பதை சில சமயங்களில் முஸ்லிமாகிய நாம் மறந்து விடுகின்றோம் என்று விவசாய நீர்ப்பாசன மற்றும் கிராமிய பொருளாதார இராஜாங்க அமைச்சர் அமீர் அலி தெரிவித்திருக்கின்றார். ஓட்டமாவடி ஹிதா யும்மா பள்ளிவாசலுக்கு பத்து லட்சம் நிதி ஒதுக்கீடு. கம்பரெலியா வேலை திட்டத்தின் கீழ் விவசாய நீர்ப்பாசன மற்றும் கிராமிய பொருளாதார இராஜாங்க அமைச்சர் அமீர் அலி ஓட்டமாவடி ஹிதா யும்மா பள்ளிவாசலுக்கு பத்து லட்சம் நிதி ஒதுக்கீட்டின் கடிதத்தினை கையளிக்கும் நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்றார்.
மட்டக்களப்பு தபாலக கட்டடத்துக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வு. மட்டக்களப்பு தபாலக கட்டடத்துக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வு திருமதி திருச்செல்வம் பிரதி அஞ்சல் மா அதிபர் கிழக்கு மாகாண தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக தபால் மற்றும் முஸ்லிம் விவகார அமைச்சர் அப்துல் ஹலீம் அவர்கள் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வைத்தார். இந்த நிகழ்வில் விவசாய நீர்ப்பாசன மற்றும் கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர் அமீர் அலி, பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் யோகேஸ்வரன், அரசாங்க அதிபர் உதயகுமார் செயற்பட்டு, பிரதி தபால் அஞ்சல் அதிபர் ராஜித ரணசிங்க, பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர் கணேசமூர்த்தி, மாவட்ட முகாமையாளர் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தனர். வாழைச்சேனை இந்து கல்லூரி மாணவன் ஜனாதிபதியினால் பதக்கம் அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். கல்குடா கல்வி வலய கோரளைப்பற்று கோட்டத்தில் அமைந்துள்ள வாழைச்சேனை இந்து கல்லூரி உயர்தர கலப்பிரிவு மாணவன் மகேந்திரலிங்கம் சேசானந்த் அதிமேதகு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களினால் பதக்கம் அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். சட்ட விரோதமாக இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டு விற்பனை செய்யப்பட்ட ஒரு தொகை வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கற்பிட்டியில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கற்பிட்டி நகரிலுள்ள மருந்தகம் ஒன்றில் இவ்வாறு வெளிநாட்டு சிகரெட் விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் குறித்த பாமசியை சோதனையிட்ட போலீசார் சந்தேகத்தின் பேரில் குறித்த பாமசி உரிமையாளரை கைது செய்திருக்கின்றனர். அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து நாற்பத்தி ஐந்து பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட ஆயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகளும் இதன்போது போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய நாடுகள் தீர்மானத்தினூடாக இராணுவத்தை தண்டிக்க ஒருபோதும் இடமளியேன். இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானத்தில் வழங்கிய இணை அனுசரணையை மீளப்பெற ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா ஆலோசித்திருக்கின்றார். அதனை இணை அனுசரணையை விலக்கிக் கொள்ள முடியும் என நான் விரும்புகின்றேன் என அதற்கான பேச்சுக்கள் தற்போது இடம்பெறுகின்றன என சண்டே டைம்ஸ் வார இதழுக்கு அவர் வழங்கிய செவ்வியில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் தீர்மானத்தினூடாக இராணுவத்தை தண்டிக்கும் ஒருபோதும் இடமளியேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜெனீவா சமர் நாளை ஆரம்பம். இலங்கை விவகாரத்தை கையில் எடுக்கின்றது பிரிட்டன். ராஜதந்திர சமர்க்களம் என வர்ணிக்கப்படும் ஐக்கிய நாடு மனித உரிமைகள் பேரவையின் நாற்பதாவது கூட்டத்தொடர் சுவிஸ் தலைநகரான ஜெனீவாவில் நாளை ஆரம்பமாக இருக்கின்றது. மார்ச் இருபத்தி இரண்டு திகதி வரை நடைபெறும் குறித்த மாநாட்டில் அங்கத்துவ நாடுகளின் மனித உரிமை நிலவரங்கள் தொடர்பில் ஆராயப்பட உள்ளதாக இலங்கை விவகாரம் சூடுபிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன தலைமையில் இலங்கை தூதுக்குழுவினர் ஜெனீவா செல்ல இருக்கின்றனர். அத்துடன் அரசு சார்பற்ற அமைப்புகளால் நடத்தப்படும் உப மாநாடுகளில் பங்கேற்பதற்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகளும் சிவில் அமைப்புகளும் செயற்பாட்டாளர்களும் ஜெனீவாவில் செல்கின்றனர். இதுகுறித்து பிரிட்டன் தலைமையில் தீர்மானம் ஒன்று முன்வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஐக்கிய நாடு மனித உரிமை பேரவையில் நாற்பத்தி ஏழு நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. இரண்டு வருடங்களுக்கு ஒரு தடவை சுழற்சி முறையில் அங்கத்துவம் வழங்கப்படும். நாட்டை காட்டிக் கொடுக்கவில்லை, உண்மை கண்டறியப்பட வேண்டும். ஆட்சியில் இருப்பவர்கள் எவரும் நாட்டை காட்டிக் கொடுக்க மாட்டார்கள், ஆனால் நடந்த உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களின் உள்ள கிடக்கைகளை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறு முன்னாள் வெளிவிவகார அமைச்சரும் இந்த நாள் நிதி அமைச்சருமான மங்கள சமரவீர தெரிவித்திருக்கின்றார். இராணுவத்தினர் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்த சிலர் முயற்சிக்கின்றனர். இராணுவத்தினர் மீது வீண்பழியை சுமத்துகின்றனர். சில வெளிநாடுகள் எமது நாட்டின் உள் விவகாரங்களில் தேவையில்லாமல் தலையிடுகின்றன. இதற்கு இங்கு இருப்பவர்களும் உடந்தையாக இருக்கின்றனர். நாட்டை காட்டிக் கொடுக்கும் இவர்களுக்கு வரலாறு தக்க பாடம் புகட்டும் என்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா கருத்து தெரிவித்திருந்தார். அத்துடன் இராணுவத்தினரின் போர்க்குற்றம் புரிந்தாலும் அவர்களை தண்டிக்க விட மாட்டேன் என்றும் கூறியிருக்கின்றார். பொரளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி டிப்பர் வாகனம் ஒன்று மோதியதில் பொறுப்பதிகாரி படுகாயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடமை நிமித்தம் போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. இன்று அதிகாலை நான்கு முப்பத்தி ஐந்து மணியளவில் கொழும்பு காலி பிரதான வீதியின் டூப்ளிகேஷன் சந்தியில் வைத்து இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த டிப்பர் வாகனமும் பிரதேசத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றது. தப்பிச் சென்ற வாகனம் தொடர்பில் பம்பலப்பட்டி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தொடரும் சிலாவத்துறை மக்களின் காணி பிரச்சினை. கடற்படையினர் கையகப்படுத்தியுள்ள சிலாவத்துறை மக்களின் பூர்வீக காணிகளை மீளப் பெறுவதற்கான மண்மீட்பு போராட்டம் நடைபெறும் இடத்துக்கு நேற்றிரவு விஜயம் செய்த வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மீள்குடியேற்ற புனர்வாழ்வு வடக்கு அபிவிருத்தி முன்னாள் பிரதி அமைச்சருமான காதர் மஸ்தான் அவர்கள் சாத்வீக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் மக்களை சந்தித்ததுடன் அவர்களின் மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். காணாமல் போனோருக்காக வடக்கில் நடத்தப்படும் போராட்டம் தமிழ் ஆயுத இயக்கங்களால் கடத்தப்பட்டு காணாமல் போன முஸ்லிம் உறவுகள் பற்றியதாகவும் இருக்க வேண்டும். காணாமல் போனோருக்காக வடக்கில் நடத்தப்படும் போராட்டம் என்பது தமிழ் ஆயுத இயக்கங்களால் கடத்தப்பட்டு காணாமல் போன முஸ்லிம் உறவுகள் பற்றியதாகவும் இருக்க வேண்டும் வகையில் தமிழ் முஸ்லிம் கட்சிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என உலமா கட்சி வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. இந்த நாட்டின் யுத்த வரலாற்றில் அப்பாவி மக்களை கடத்திச் செல்லும் வரலாற்றை ஆரம்பித்தது தமிழ் ஆயுத போராட்ட இயக்கங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் முதல் கிழக்கில் பல முஸ்லிம்கள் பணத்துக்காக கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டனர். அதேபோல் தொண்ணூறுகளில் அதிகமான முஸ்லிம் இளைஞர்கள் விடுதலை புலிகளினால் கடத்தப்பட்டு அவர்களின் சிறைகளில் அடைத்தனர். பின்னர் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று இதுவரை தெரியவில்லை.
அரசியலில் கால் பதிக்க களமாகும் முள்ளியவாய்க்கால் நினைவேந்தல். தமிழரின் அரசியலில் முள்ளியவாய்க்கால் அவலம் பாதிக்கப்பட்டோர் மனதில் ரணமாக இருக்கின்றது. ஆனால் இதே அவலத்தை தந்த உணர்ச்சி கொந்தளிப்பை தமது அரசியல் பிரவேசத்துக்கான முள்ளியவாய்க்காலாக பலரும் கருதுகின்றனர். ஏற்கனவே அரசியலில் இருப்போர் தம்மை நிலைநிறுத்த இதே களத்தை பயன்படுத்துகின்றனர். அமெரிக்கா உடனடியாக தலையிட வேண்டும். யாழ்ப்பாணத்தில் ஆர்ப்பாட்டம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விவகாரத்தில் அமெரிக்கா தலையிட வேண்டுமென்று வலியுறுத்தும் கையெழுத்து போராட்டம் இன்று ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி நடத்தப்படும் சுழற்சி முறையிலான போராட்டம் இன்று எழுநூற்றி முப்பத்தி நான்காவது நாளாக தொடர்கின்றது. எனினும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விவகாரத்தில் அரசு பொறுப்பு கூற மறுத்து வருகின்றது என குற்றம் சாட்டி காணாமல் போனவர்களின் உறவினர்கள் நல்லூர் ஆலயம் முன்றலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விடயத்தில் அமெரிக்கா தலையிட வேண்டுமென்றும் அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். காணாமல் போனவர்கள் விடயத்தில் அமெரிக்கா தலையிட வேண்டுமென்பதை வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் இன்று நல்லூர் முன்றலில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு பேரணி. போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு பேரணி இன்று கிளிநொச்சி முழங்காவில் பிரதேசத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இன்று காலை ஒன்பது மணிக்கு முழங்காவில் இரணைமாதா நகர் ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட விழிப்புணர்வு பேரணி முழங்காவில் சந்தையை வந்தடைந்தது. கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றதுடன் போதைப்பொருள் விழிப்புணர்வு வீதி நாடகமும் நடத்தப்பட்டது. போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியை கவனஈர்ப்பு போராட்டத்தை கிளிநொச்சி மறைக்கோட்டத்தின் ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வு பெற்ற நில அளவையாளர்களை பதிவு செய்யுமாறு ஆளுநர் கோரிக்கை. வடமாகாணத்தில் நிலவும் காணி பிரச்சினைகளை கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் ஓய்வு பெற்ற நில அளவையாளர்களை பதிவு செய்யுமாறு கௌரவ ஆளுநர் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். காணி பிரச்சினைகளில் முதன்மையானதாக காணிகளை அளவிடுதல் காணப்படுவதனால் காணிகளை அளவிட நில அளவையாளர் திணைக்களத்தில் போதிய ஆளணியினர் இல்லாமையின் காரணமாக ஓய்வு பெற்ற நில அளவையாளர்களின் சேவையினை பெற்றுக்கொள்ளும் முகமாக கௌரவ ஆளுநர் அவர்களின் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற நில அளவையாளர்களை வடமாகாண காணி நிர்வாக திணைக்களத்தில் தம்மை பதிவு செய்து கொள்ளலாம். அவர்கள் தமது விவரத்தினை தபால் மூலமோ அல்லது இணையத்தின் மூலமோ அனுப்பி வைக்கலாம். அல்லது அவர்களுடைய அலுவலக முகவரி காணி நிர்வாக திணைக்களம், வடமாகாணம், ஐம்பத்தி ஒன்பது கோவில் வீதி, யாழ்ப்பாணம். கிளிநொச்சி திணைக்களங்கள் பெரும்பான்மையின இளைஞர்களால் நிரப்பப்படுகின்றது.
கிளிநொச்சியில் உள்ள பல திணைக்களங்களில் வெற்றிடங்கள் அண்மை காலமாக பெரும்பான்மையின இளைஞர் யுவதிகளால் நிரப்பப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் வேலையற்று காணப்படும் மாவட்ட இளைஞர் யுவதிகள் கவலையும் விசனமும் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் வேலையற்று காணப்படுகின்றனர். காபோத சாதாரணம் தொடக்கம் பட்டதாரிகள் வரை இவ்வாறு வேலையற்று காணப்படுகின்றனர். இந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பல அரச திணைக்களங்களில் காணப்படுகின்ற வெற்றிடங்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் தென்னிலங்கையைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகளால் நிரப்பப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இலங்கை மின்சார சபை, புகையிரத திணைக்களம், வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், நில அளவை திணைக்களம் மற்றும் மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை மற்றும் மாவட்ட செயலகம், பிரதேச செயலகங்கள் உள்ளிட்ட பல திணைக்களங்களில் சாதாரண சிற்றூழியர் வரை சாரதி தொடக்கம் பல பதவி நிலைகளுக்கு இவ்வாறு தென்னிலங்கையைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகள் நிரப்பப்பட்டு வருகின்றனர். கேகாலை மாவட்டம் ரூவன்வெல்ல தொகுதியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யுஎல்எம் பாரூக் அவர்களின் ஐம்பதாவது வருட அரசியல் வாழ்வை முன்னிட்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அமைச்சர் ராஃப் ஹக்கீம் அவர்கள் அவரின் இல்லத்துக்கு சென்று தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். மூன்று ஆண்டுகளில் நாணயங்களை அச்சிடச் செலவான தொகை ஆறு மில்லியன் ரூபா. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் நாணயத்தாள்கள் மற்றும் குற்றிகளை அச்சிடுவதற்கு ஆறு மில்லியன் ரூபா செலவிடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அதன்படி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மூன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஒரு மில்லியன் ரூபாவும் செலவிடப்பட்டிருக்கின்றது. ஒரு குழுவாக நின்று நாட்டை முன்னேற்றுவதற்கு கடந்த காலத்தில் எடுத்த முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். கொள்கை ஒன்றுக்கு ஏற்ப எந்த ஒரு குழுவுடனும் இணைந்து பணியாற்ற முடியுமான ஒரு நிலைமை நாட்டில் காணப்பட வேண்டுமென பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். மகியங்கன மாவட்ட தொழிலாளர் காரியாலயத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் பிரதமர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவு வழங்கும் எவருக்கும் அமைச்சு பதவி வழங்குவது இல்லை என்ற நிலைப்பாட்டில் ஜனாதிபதி உறுதியாக இருப்பது பலமான அரசாங்கம் ஒன்றை உருவாக்க தடையாக உள்ளதாக ஆளும் கட்சியினால் குற்றம் முன்வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome.